எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி நம்ம முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்கிறேன். சில நாளுக்கு முன்னாடி ஒரு சகோதரி எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி அவங்க வந்து என்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, நம்ம myv த்ரீயில் அவங்க பணம் போட்டிருக்காங்க. எப்படி பணம் போட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஒருத்தர் வந்து ஒரு அப்ளைனரு, அந்த அப்ளைனர் வந்து என்ன பண்ணுறாரு, myv three வந்து சிறப்புகளை எடுத்து சொல்லி அவரை பணம் போடுங்க பணம் போடுங்க பணம் போடுங்க பணம் போடுங்கன்னு சொல்லிட்டு விடாமல் ஃபாலோ பண்ணுறாரு. இவங்களும் வந்து வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து அவங்களுடைய வலையில் போய் சிக்கிறாங்க. அந்த வலையில் போய் சிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க சேஃபர் சைடு என்ன பண்ணுறாங்க, எல்லா சொந்தக்காரங்கக்கிட்டேயும் இந்த மாதிரி வந்து போட சொல்கிறாங்க, என்ன பண்ணலாம் போடலாமா அப்படின்னு சொல்லி கருத்து கேட்குறாங்க. எல்லாருமே வேண்டாங்கிறாங்க. ஆனால் இவங்க தினமும் இங்கே பாருங்கள், நாங்களாம் வந்து இந்த ஆப்பை காமிக்கிறது எங்களுக்கு பாருங்கள், டான்னு அந்த தேதிக்கு பணம் வந்துட்டுருக்கு, டான்னு பணம் வந்துட்டுருக்கு. அந்தந்த என்னன்னைக்கு எங்களுக்கு விட்ரா டேட்டோ அந்த விட்ரா கொடுத்து எங்களுக்கு இப்படி மாதந்தோறும் கரெக்டாக பணம் வந்துட்டுருக்குன்னு இவங்களை பிரெயின்வாஷ் பண்ணி பிரெயின்வாஷ் பண்ணி இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, என்கிட்ட பணம் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ஏன் சொல்கிறாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் அதுக்கு கவலைப்படுறீங்க, நானே உங்களுக்கு கடன் கொடுக்குறேன், ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தறுபது ரூபா வேணுமா, நானே உங்களுக்கு கடன் கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு கீழே ஐடியா ஐடியாவில் வருவீங்க, என் டவுன்லைனராக வருவீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பணத்தை வந்து நானே கொடுத்துட்றேன்னா நீங்கள் அதில் போட்டு வருமானம் பார்க்குறீங்களா, எனக்கு மாதம் மாதம் குறிப்பிட்ட பர்சன்டேஜை சொல்லி அந்த பர்சன்டேஜ் வட்டியாக கொடுத்துருங்க. அப்புறம் நீங்கள் போட்டு அசல் எடுப்பீங்க இல்லையா, வருமானம் வரும், வட்டியோடு சேர்த்து அந்த பணத்தை எனக்கு நீங்கள் அப்படியே கொடுத்துட்டே வாங்க. கொடுத்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அசலும் கழிஞ்சிரும் வட்டியும் கழிஞ்சிரும். அதாவது லோன் லோன் போடுற மாதிரி அவங்கக்கிட்டேயே அசலும் கழிஞ்சிரும் வட்டியும் கழிஞ்சிரும். கழிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வரக்கூடிய வருமானம் உங்களுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பிரெயின்வாஷ் பண்ணி பணத்தை போட வச்சுருக்கிறாங்க. ஏன் போட வச்சுருக்கிறாங்க, அவங்கள இவங்களுக்கெல்லாம் கொண்டுட்டு வந்தால் இரநூறுவா கிடைக்கும், இரநூறுவா போக டைம் சேவர் கிடைக்கும், அப்புறம் இவங்களுக்கு வருமானமாச்சு. யாரா கீழே கொண்டு வந்ததுனால அந்த அப்ளைனுக்கு நல்ல வருமானமாச்சு. அது போக அவர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக myv த்ரீயில் பணத்தை போடுறதுக்காக கொடுத்த பணத்துக்கும் வட்டி தனியாக வாங்கிக்கிறார். அது ஏதோ வந்து குறிப்பிட்ட ஒரு மூணு ரூபா வட்டி என்னமோ சொன்னாங்க, மூணு ரூபா வட்டிக்கு மேலே ஏதோ சொன்னாங்க. அந்த அந்த வாய்ஸ் ஓவர் அந்த ஆடியோ வந்து எனக்கு வீடியோ பப்ளிஷ் பண்ணாதீங்கன்னு அவங்க ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டாங்க. அதனால் நம்ம அந்த வீடியோவாக போடல. இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரே கல்லில் ரெண்டு மாங்க, ஒரு சைடு கொடுத்த காசுக்கு வட்டி வருது, இவங்கள வந்து டவுனராக கொண்டு வந்ததுக்காக ஒரே கல்லில் மூணு மாங்கன்னு சொல்லலாம். ஒன்று கொடுத்த காசுக்கு வட்டி வருது, இன்னொன்று இவங்களுக்கு அதனால் இரநூறுபா சேர்ந்து வருது இவங்களுக்கு வர வேண்டிய வருமானத்தில். மூணாவது டைம் சேவரும் இவங்களுக்கு ஆக்டிவேட் ஆகுது.
அப்போது இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அவங்க வந்து இதிலேருந்து வந்த பெனிஃபிட்டை எடுக்காமல் வந்த பணத்தை எல்லாம் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களே கொடுத்துட்ருக்குறாங்க. ஏன்னா அந்த கடன் முடியணும்ல, அவங்க வந்து அசலுக்கு இவ்வளோ வட்டிக்கு இவ்வளோ, அசலுக்கு இவ்வளோ வட்டிக்கு இவ்வளோன்னு வர வச்சுட்டே வந்திருக்காங்க. இப்போ இடையில வந்து என்னாச்சு, நிறுவனம் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் பிரச்சனை எப்படி போகுதுன்னா, இவங்க இவங்க எப்படி அந்த பணத்தை கொடுப்பாங்க? myv three நம்பி தான் உள்ளே வந்தாங்க. இப்போ myv த்ரீயை வந்த வருமானத்தை வச்சு வந்ததை பூரா அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க, வட்டியோட அசலும் கழிகிற மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இடையில ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ அவங்க சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு கடன் கொடுத்தேன், நீங்கள் myv த்ரீயில் போட்டீங்க, myv three stop ஆயிடுச்சு, உங்களுக்கு பணம் வரல, அந்த கதையெல்லாம் எனக்கு சொல்ல வேண்டாம். எனக்கு என்ன பண்ணுங்கள், மாதம் மாதம் வட்டி கொடுங்க, இல்லையா அசலை கொடுங்க, இது நிற்கிறதுக்கெல்லாம் சேர்த்து வட்டியும் அசலுமா எனக்கு செட்டில்மெண்ட் பண்ணுங்கள், இல்லையா நிற்கிற வட்டியை கொடுத்துட்டு அதுக்கு அடுத்தடுத்தடுத்து எனக்கு என்ன பண்ணுறீங்க, மாதம் மாதம் வட்டியை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள், இது எப்படின்னா, சும்மா இருந்தவனை வீடு தேடி வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணி நானே பணம் தரேன் அப்படின்னு சொல்லி இவனை கடனாளியாக்கி இவங்ககிட்ட இருந்தே வட்டியை வாங்கி இவங்க மூலியமாக டவுன்லைன்லாம் வந்தது, இவங்க டவுன் லைனராக வந்ததுனால அதுலேயும் ஒரு பெனிஃபிட்டை பார்த்துட்டு இப்போ பணம் நின்னதுனால அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் உங்களுக்கு கடனாக தான் கொடுத்தேன். எப்படி நான் myv த்ரீயில் போடுறதுக்கு உங்களுக்கு கடனாக தான் கொடுத்தேன், அதனால் நீங்கள் எனக்கு வட்டியை நிறுத்தக்கூடாது, நிறுத்துகிற வட்டியை பூரா கொடுக்கணும், இல்லைன்னா எனக்கு வட்டியும் அசலுமா சேர்ந்து நிலுவைத் தொகை எவ்வளோ இருக்கோ இவ்வளவும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அவங்கள வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க. அவங்களும் ஒரு கடைசி மூணு மாதம்தான் வந்து அவங்களுக்கு வந்து இந்த வட்டி பேலன்ஸ் இருக்கும். இப்போ வந்து myv three ஸ்டாப்பாக எத்தனை நாள் ஆச்சு, வருஷ கணக்காகுது. ஆனால் மூன்று மாதம்தான் அவங்களுக்கு வட்டி வந்து பேலன்ஸ் இருக்குது. இப்போது மூணு மாதம் வட்டி நின்னதுக்கு அவங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க என்கிட்ட கூப்பிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதில் வந்து பணம் கொடுக்கும்போது உஷாராக அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இவங்கக்கிட்ட பிளாங்க் செக்கு வந்து ஒரு ரெண்டு செக்கு மூணு செக்கு வாங்கியிருக்கிறாங்க. அப்புறம் ப்ராமிசரி நோட்டு அதில் என்ன என்ன பண்ணியிருக்கிறாங்க, பிளாங்காக வெத்து ப்ராமிசரி நோட்லேயும் வெத்து பேப்பர்லேயும் சைன் வாங்கிட்டு கொடுத்துருக்குறாங்க. இப்போது நான் பணம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னால் இந்த செக்கை வச்சு இவங்க மேலே ஒரு செக்கு ப பவுன்ஸ் கேஸு போட முடியும். அதாவது அதுவும் பிளாங்க் செக்கு, இதில் அமௌண்ட்டு அவங்க பார்த்து ஃபில் பண்ணிக்கிறது தான். ப்ராமிசரி நோட்டும் பிளாங்க்கு, பிளாங்க்கு பாண்டில் கையெழுத்து போட்டதும் பிளாங்க், எல்லாமே வெத்து பேப்பரில் கையெழுத்து போட்டிருக்காங்க, ப்ராமிசரி நோட்லேயும் கையெழுத்து போட்டிருக்காங்க, அப்புறம் பிளாங்க் செக்கும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ கொடுக்க வேண்டிய அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தாயிரத்தி இரநூத்தொண்ணூறு ரூபா எங்கள் ரெண்டு பேர் பேரில் போட்டோம், என் என் பேரில் ஹஸ்பண்ட் பேரில் போட்டோம். அப்போ ரெண்டரை லட்ச ரூபா ஆகுது. ரெண்டரை லட்ச ரூபாயில் எவ்வளவோ அமௌண்ட் கொடுத்துருக்குறோம். அதாவது அசலில் கழிஞ்சிருக்குது, வட்டியும் கழிஞ்சிருக்குது. வட்டி கொடுத்துட்டாங்க, மிச்ச தொகை அசலில் கழிஞ்சிருக்குது. இப்போ பேலன்ஸ் நிற்கிற தொகை வந்து ஒரு தொகை சொல்கிறாங்க. இந்த தொகையே வந்து அவங்க வட்டி முதலமாக கேட்குறாங்க.
இப்போது நீங்கள் கொடுக்கல அப்படின்னா அந்த செக்கில் இவங்க எவ்வளோ வேணால் எழுதிக்கலாம். எழுதி இதை கொண்டு போய் அவங்க வந்து ஒரு பவுன்ஸ் விட்றாங்க, நோ வந்து கலெக்ஷனுக்கு போட்டு அது பவுன்ஸ் ஆகி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்னா இது என்ன ஆகும்? இதில் யாருடைய இப்போ வந்து குடும்ப ரோட்டுக்கு வர்றது யோசிச்சு பாருங்கள். இவங்க பணம் கொடுத்ததுக்கு உஷாராக எல்லாமே வாங்கி வச்சுக்கிட்டாங்க. போட வச்சது myv3ல, பணம் வரல அப்படிங்கும்போது இவங்களை ப்ரெஷர் பண்ணால் இது என்ன ஆகும்? இப்போ இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒப்பீனியன் கேட்குறாங்க. அதுக்கு உண்டான ஒரு தீர்வு என்னவோ, நீங்கள் யாரை அணுகணும், எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதெல்லாம் நடந்து மு நடந்தெல்லாம் இதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வரும். அதுக்கப்புறம் நான் வந்து அவங்க கூட என்கிட்ட பேசின ஆடியோவையும் போடுறேன். அப்புறம் அது என்னென்னா அவங்களுக்கு வழிமுறை சொன்னேன், எப்படி அவங்கள வந்து ஒரு ஒரு சேஃபான இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொன்னேங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன். இது நடந்து முடிக்கட்டும். இது மாதிரி என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரியாமல் இன்றைக்கி யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கிற வினோத் அஃபிஷியலோ அவர் சொல்கிறாரு என் கீழே பெருசாக யாரும் இல்லைன்னு. அதே மாதிரி மோட்டோ மாஸ்டரோ, மோட்டோ மாஸ்டர் என்கிட்ட மொத மொதல் பேசினேன், ஆடியோ வீடியோவாக இருக்குது, நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், அதில் சொல்லியிருப்பார் என் கீழே யாரும் பாதிக்கப்படலை, நானும் பாதிக்கப்படலை. பை லக்கு இவங்க கீழே பணம் போட்டவங்க எல்லாம் பணத்தை எடுத்துட்டாங்க. ஏதோ ஒரு ஒருத்தருக்கு மட்டும் ஒரு சிறிய தொகை நிற்கிறதா மோட்டோ மாஸ்டர் அந்த ஆடியோ சொல்லியிருப்பார். அதே மாதிரி எம்ஹெச்ஐ, அதே மாதிரி இப்போது யூடியூப்பில் யாரெல்லாம் myv3க்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்களோ இந்த அப்ளைனர் கேட்டகிரிக்கு கீழே உள்ளவங்கெல்லாம் பணத்தை பை லக்கில் எடுத்துட்டாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ஆரம்பத்திலே போனவங்க, இவங்களும் பணம் வாங்கி, இவங்களுக்கு கீழே வந்தவங்களும் பணம் வாங்கி, இவங்கெல்லாம் வந்து நல்லா ஸோ வந்து ருசி கண்ட பூனையாக மாறி இப்போ பணம் வரல அப்படின்ன உடனே இப்போ myv3யில் வந்து myv3க்கு சப்போர்ட்டாக பேசி ஏதாவது நம்ம வந்து ஒரு கம்யூனிட்டி கிரியேட் பண்ணி அதன் மூலியமாக இப்போ யூடியூப்பில் இன்கம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் ஒரு ரூபா கூட பணம் எடுக்காமல் யாராவது சிக்கியிருந்தாங்க அப்படின்னா அப்போது அவங்களுக்கு தெரியும் அவங்க கொடுக்குற ப்ரெஷர் என்ன, அவங்க கொடுக்குற அந்த பணத்துக்கு இவங்க பதில் சொல்ல வேண்டியது என்ன. அவங்க என்ன சொல்லுவாங்க, இப்போ வந்து நடந்துகிட்ருக்குது, நானாக myv3 வந்து நான் வந்து சேர்றேன்னு சொன்னேன், நீ தானே வந்து சேர்றேன்னு சொன்னேன், myv3னா எனக்கு எதுன்னு தெரியாது, நீ தானே விளக்கம் கொடுத்த, நீ தானே வந்து பணம் போட சொன்ன அப்படிங்கிற பிரச்சனை இப்போ அடுத்தடுத்தடுத்து வெடிக்க போகுது. இது நம்ம வந்து முதல் சொன்னோம் டிசம்பர் வரைக்கும் பார்க்கலான்னோம். இப்போது டிசம்பர் முடிஞ்சு ஜான் போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு மூணு மாதம் கூட டைம் எடுக்கட்டும், இன்னும் ஆறு மாதம் டைம் எடுக்கட்டும், இன்னும் ஒரு வருஷம் டைம் எடுக்கட்டும், ஒரு பிரச்சனையும் கிடையாது. எனக்கு இதில் பர்சனலாக ஒரு பாதிப்பும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. பாதிக்கப்பட்டிருக்கிறது இது மாதிரியான மக்கள் தான். விதவிதமாக விதவிதமாக ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்க ஃபோன் பண்ணி சொல்கிறத கேட்கும்போது நமக்கு ஷாக்கிங்காக இருக்குது. இதே மாதிரி ஒரு பொண்ணு தன்னுடைய சொந்தக்காரங்களை எல்லாரையும் சீட்டு போட வச்சு, சீட்டு போடுறதுக்கு இவங்களே ஒரு இடத்த ரெஃபர் பண்ணி அந்த சீட்டை பூரா அவங்க கூட எடுக்கலை, இந்த பொண்ணே போய் இந்த அப்ளையர் பொண்ணே போய் அவங்க பேரில் இருந்த சீட்டை எடுத்துருச்சு. எடுத்து கொண்டு போய் myv3யில் போட்டுச்சு. myv3யில் பணம் வர வர சீட்டை கட்டுங்க, சீட்டு கட்டி முடிச்சதுக்கப்புறம் வரக்கூடிய பணத்தை நீங்கள் பெனிஃபிட்டாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி போட்டு, ஏன் இவங்களுக்கு கீழே அந்த பொண்ணுக்கு கீழே இவங்க உறவினர்கள்லாம் போடும்போது இந்த பொண்ணுக்கு இந்த சீலிங் அச்சீவ் ஆகும், அந்த ஏழு பேர் சேர்த்து விட்டதுக்கு அச்சீவ் ஆகும், அதில் உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வரும், அந்த மாதிரி பேட்ச் பேட்சாக பேட்ச் பேட்சாக சேர்த்து விட்டு எல்லாம் பணம் வந்தது பூரா நின்று இப்போது சொந்த தாய்மாமா, சொந்த அவங்களுடைய அத்தை, சொந்த பெரியம்மா, இவங்க எல்லாம் தான் இப்போ நம்ம கூப்பிட்டு பேசுகிறாங்க அந்த பொண்ணுக்கு எகென்ஸ்டாக. இந்த பொண்ணு போய் சீட்டு போட்டவங்க கிட்ட சீட்டு எடுக்காதவங்க சில பேர் இருக்கிறாங்க, அவங்கள சீட்டு கொடுக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்குது. இப்போ சீட்டு கட்டாதவங்க சில பேர் இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு பணத்தை கட்ட சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்குது. இப்போது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பிரச்சனை வந்து பெருகிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர், அவருக்கு கீழே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் பேர்லேயும் ஒய்ஃப் பேர்லேயும் மாதம் வந்து இவங்க பேரில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய், இவங்க பேர் ஐம்பதாயிரம் ரூபாய், மாதம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் வர மாதிரி எல்லா சொந்த பந்தத்தையும் அந்த ஸ்கீமில் கொண்டுட்டு வந்து myv three கீழே கொண்டுட்டு வந்து இப்போ பணம் எல்லாம் நிற்கிது. இப்போது அந்த பணம் போட்டவங்க பணம் கட்ட முடியாமல், அதாவது லோன் கட்ட முடியாமல் வந்து லோக்கல் ஃபைனான்ஸில், லோக்கல் ஃபைனான்ஸ்னால் நான் பேங்கிங் என் என்பிஎஃப்சியில், பேங்குங்கிறது வந்து பேங்கிங் செக்டாரு, நான் பேங்கிங் செக்டாருன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இந்த குழுவுக்கு லோன் கொடுக்குறது, அப்புறம் வந்து சிறு தொழிலுக்கு லோன் கொடுக்குறது, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பர்சனல் லோன் மாதிரி கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து இது நான் பேங்க். அந்த நான் பேங்கில் வந்து லோனை வாங்கி போட்டுட்டு வயசானவர் அவர்னால வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை, இதில் ஏதாவது வருமானம் வரும்னு சொல்லி இவங்களை போய் ஃபாலோ பண்ண வருமானம் வரும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு பிம்பத்தை கிரியேட் பண்ணி கடனை வாங்கி அவங்கள போட வச்சுட்டு இப்போ என்னென்னா இந்த கடனை கட்டுறதுக்காக அவர் வேலைக்கு போகிறார். ஏன்னா வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை இல்லாத ஒரு நபர், அந்த அளவுக்கு வயதோ வயோதிதமான ஒரு நபர், இதுக்கான மாசமான அவர் இஎம்ஐ கட்டணும், அந்த இஎம்ஐ கட்டுறதுக்காக இன்னைக்கு வேலைக்கு போகிறார். இவங்கெல்லாம் சேர்த்து விட்ட அந்த நபர் எந்த ஒரு விசேஷத்துக்கும் அவர் வந்து தலை காட்டுறது கிடையாது. சொந்த பந்தத்தில் எந்த ஒரு விசேஷம் அப்படின்னா வர்றது கிடையாது. அவங்க ஒய்ஃபை மட்டும் அமுச்சு வச்சிடுறது, அதுவும் லேட்டாக வந்துட்டு அப்புறம் போயிடுறது. இப்போது இவர் ஓடி ஒளிஞ்சிட்டார். இவரை நம்பி வந்த சொந்தக்காரங்க எல்லாம் மாட்டினது யார்? அவங்க தானே. பாதிக்கப்பட்டது அவங்க தானே. இப்போ கடனுக்கு பதில் சொல்கிறது அவங்க தானே. இது தேவையா? ஃபஸ்ட்டு இது தேவையா? யாரோ வந்து பிழைக்கிறதுக்கு நாம் எல்லாம் வந்து சூரிட்டி கொடுத்து நானாச்சும் இந்த கம்பெனி தைரியமாக போடு அப்படின்னு சொல்லி கொடுத்து அவங்க கொடுக்குற அந்த சிறிய தொகைக்கு ஆசைப்பட்டு நீங்களே நீ தலை குனிஞ்சு நிற்கிறீங்க. ஒரு நல்ல நல்ல ஒரு கெட்டதுக்கு ஒரு சொந்த பந்தத்திற்குள்ளே எல்லோரும் நாலு பேர் ஒன்றா கூட இடத்துக்குள்ளே இவங்களாம் வர முடியல. ஏன்னா இவங்களை பார்த்தா கேட்பாங்க, என்னாச்சு பணம் வருமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்காக பயந்துட்டு இன்றைக்கி ஓடி ஒழியக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தேவையா? யோசிச்சு பாருங்கள். ஸோ இதெல்லாம் தான் நம்ம வந்து சொல்கிறோம் மக்களுக்கு திரும்ப திரும்ப, இது நமக்கு இது மாதிரியான என் விஷயத்தை ஃபர்தராக நீங்கள் எந்த ஒரு இதுக்கும் போகாதீங்கன்னு இதான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக சொல்ல நினச்சது. இனி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம நிறையா பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம், பாய்.